தமிழ் மொழியில் மொபைல் டெக்னாலஜி பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TRAI வந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு TV சேனல்ஸுக்குமே வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து செலுத்தி வந்து வாங்கணும் அப்படிங்கிறது போல் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பேக் வந்து ரீசார்ஜ் பண்ணுவோம். ஸோ அந்த பேக்கில் இருக்கக்கூடிய எல்லா சேனலுமே நம்மளுக்கு வந்து டிவியில் வந்து போகும். ஸோ அதில் பிடிச்ச சேனல்ஸை நம்ம வந்து பார்ப்போம் அப்படிங்கிறது போல் வந்து இருந்தது. ஸோ அந்த உத்தரவை வந்து அவங்க வந்து மாற்றி வந்து இதில் வந்து புதுசாக வந்து ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு சன் டிவி பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சேனலுக்கு மட்டும் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து நீங்கள் செலுத்தணும் அப்படிங்கிறது போல் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த ஒரு புதிய தீர்ப்பு பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் 29, அதாவது இன்றைக்கி தேதியிலேருந்து வந்து அமலுக்கு வருது அப்படிங்கிறது போல் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதற்கு மேலே வந்து அந்த சேனல் எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகாது. ஸோ அதற்குரிய தொகையை வந்து நீங்கள் செலுத்தினா மட்டும்தான் உங்களால் வந்து அந்த சேனல்ஸ் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறது போல் இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா TRAI வந்து இந்த ஒரு உத்தரவு வந்து ஜனவரி 31 வரைக்கும் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ அதாவது வந்து யூசர்ஸ் வந்து உடனடியாக வந்து மாற முடியாது அப்படிங்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன கால அவகாசம் வந்து கொடுத்துருக்காங்க ஜனவரி 31 வரைக்கும். ஸோ அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெயினான சேனல்ஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஓடிட்டே இருக்கும். ஸோ ஜனவரி 31க்குள்ளே அவங்களோட இந்த புதிய திட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து மாறணும் அப்படிங்கிறது போல் வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த பெய்ட் சேனல்ஸ்னால் வந்து இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து சன் டிவி மட்டும் பார்க்குறேன் அப்படின்னா நான் அதற்குரிய அமௌண்ட்டை மட்டும் ஒரு 19 ரூபாயோ 17 ரூபாயோ அந்த அமௌண்ட்டை மட்டும் பே பண்ணால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மாதத்திற்கு வந்து 130 ரூபாய் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும், அதாவது மினிமம் ரீசார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன் மூலிமா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 100 சேனல் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வரும் அப்படிங்கிறது போல் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஃப்ரீயாக வர சேனல்ஸில் வந்து இந்த டிடி நேஷனல் இது போல் வந்து ஃப்ரீ ஏர் சேனல்ஸ் இதெல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் தந்தி டிவி, புதிய தலைமுறை இது போல் ஒரு சில சேனல்ஸும் வந்து உங்களுக்கு வந்து நியூஸ் சேனல்ஸ் வந்துடும் அப்படிங்கிறது போல் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம மெயினாக பார்க்கக்கூடிய Sun TV, Vijay TV, Zee Tamil இது போல் வந்து அதர் ஸ்போர்ட்ஸ் சேனல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பே பண்ணி தான் வரும் அப்படிங்கிறது போல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உடனே வந்து இது இன்னையிலேருந்து அமல்படுத்த வேண்டியது, இது வந்து ஜனவரி 31 வரைக்கும் வந்து தள்ளி வச்சிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல புதிய தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.